அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூன்று விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புலிப்பட விவகாரம், ரெண்டாவது வந்து வெற்றி தமிழ்நாடு அப்படின்ற tvk app, மூணாவது பார்த்தீங்கன்னா சேலம் மீட்டிங் நடக்குமா நடக்காதா, விஜய் அவர்களோட மக்கள் சந்திப்பு வர 13ஆம் தேதி ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தது. அதுக்காக அந்த விஷயத்தை பற்றி தான் மூன்று விஷயத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே வந்தவங்க மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த புலிப்பட விவகாரம். இன்னைக்கு விஜய் அவர்களை வந்து பேசணும், அவர்களை வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை வந்து தாக்கி பேசணும் அப்படின்னா முதல் காரணமாக அந்த தமிழ் தலைவா படத்தை சொல்லுவாங்க, ரெண்டாவது கரூர் விஷயத்தை சொல்லுவாங்க, மூணாவது பார்த்தீங்கன்னா சொந்த காருக்கே வந்து வரி கட்டாதவர், நிறைய வருமான வரி வழக்குகள்லாம் அவர் மேலே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்றைக்கும் வந்து தமிழ்நாட்டில் வரி கட்டுற இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கார் விஜய் அவர்கள் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து முதல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த புலி படத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து பிடி செல்வகுமார் அவர்களோட படம், விஜய் அவர்களோட பிஆர்ஓ ஆனதுக்கப்புறம் எடுத்த முதல் படம். இன்னைக்கு அவர் வந்து டிஎம்கேல போய் சேர்ந்துட்டாரு, அதாவது டிஎம்கேல இருந்துகிட்டே சேர்ந்துருக்காரு அப்படின்றதெல்லாம் காமெடி. அதுக்கப்புறம் இது உள்ள நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான 2015-16க்கான ஒரு வருமான வரியை வந்து விஜய் அவர்கள் தாக்கல் பண்றாரு. தாக்கல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்துக்கான வருமானமா 35 கோடியே 62 லட்சமா என்னமோ வந்திருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டீட்டெயில்டு, அதாவது இப்போ வருமான வரின் போது டீட்டெயில்டாக நம்ம கொடுக்க வரும்போது 15 கோடி வந்து இடிச்சிச்சு. அந்த ஒரு பிரச்சனை தான் வந்து அந்த டைமில் வந்த படம் தான் அந்த புலி படம். அந்த படத்துக்கான அந்த 15 கோடிக்கான வரி தான் வந்து 1.5 கோடி ரூபாய். அந்த 1.5 கோடி ரூபாய் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு கட்டலை அப்படின்றது தான் கேஸு. இது பார்த்தீங்கன்னா 15-16 நிதியாண்டுக்கான ஒரு கேஸுங்க. இது வந்து 2019 தான் இது வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் வந்து வருமான வரித்துறை வந்து தாக்கல் பண்ணுறாங்க, விஜய் அவர்களோட எதிர்த்தரப்பும் தாக்கல் பண்ணுறாங்க. இது வந்து மனுவாக கொடுக்குறாங்க, இல்லை வருமான வரிலாம் நாங்கள் மறைக்கல, இது வந்து நீங்கள் கேன்சல் வந்து தள்ளுபடி பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு 2019ஆம் ஆண்டு பண்ணுறாங்க. இந்த கேஸ் வந்து அந்த என்னன்னு சொல்லி வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி போயிட்டு வந்துட்டு இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டே பார்த்தீங்கன்னா தீர்ப்பாக வருது. என்னன்னா அந்த ஜனவரி மாசத்துல வந்து இது வந்து வருமான வரி அப்படின்ற ஒரு இடத்துல வரும்போது நீங்கள் அந்த வருஷமோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷமோ இல்லை மூணாவது வருஷத்துக்குள்ளேயே தான் நீங்கள் வருமான வரி அப்படின்றத நீங்கள் கேட்கணும். 3 வருஷத்தை அந்த கேஸ் வந்து தாண்டுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேஸ் வந்து தள்ளுபடி ஆகணும் அப்படின்றது ஒரு நியாயமான விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவராக விஜய் அவர்கள் இருக்கும்போது இந்த ஒரு வருமான வரி கேஸ் அப்படின்றது இன்னைக்கு இவர் வந்து இப்போ 1.5 கோடி ரூபாய் அப்படின்றது கட்சி தலைவர் அவர்களுக்கு பெரிய அமௌண்ட் கிடையாது. இது ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு 1.5 கோடி ரூபாயை கட்டுறதுன்றது ஒரு முன்னுதாரணம் ஆயிரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு டயத்துல கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் மூலியமாகவும் தலைவர் விஜய் அவர்கள் மூலியமாகவும் அந்த படக்குழு அந்த படத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமா அவங்க கண்டிப்பா மேல்முறையீடு போவாங்க. இது ரெண்டாவது பட்ச ஒன்று. ஆனால் இது வரைக்கும் நான் நடைமுறையில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வருமான வரி வந்து 3 வருஷத்துக்குள்ள அவங்களோட அந்த வருமானத்தை மறைச்சிருக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனை அந்த கணக்கில் ஏதோ விட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த 3 வருஷ டயத்துக்குள்ள அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு கேஸ் அப்படின்றது தள்ளுபடி ஆகணுன்றது சட்டம். அது வந்து இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு அவங்களோட கேஸ்ல வந்து மீறப்பட்டிருக்கு அப்படின்றது உண்மை. இன்னைக்கு செந்தில்வேல் ராமமூர்த்தி அப்படின்ற ஒரு நீதிபதி வந்து இன்னைக்கு தீர்ப்பளிச்சிருக்காரு. இதுக்கு கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் தரப்பு மூலியமா அவங்க மனு போட்டு மேல்முறையீடு போவாங்க. இது வந்து நார்மலாக ஒரு கேஸுங்க, இது வந்து பெரிய விஷயமே கிடையாது. இது எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தம்பிகளாக இருக்கட்டும் அவங்களோட கட்சியை வளர்க்குறத விட்டுப்புட்டு இன்னைக்கு சாட்டை இந்த மாதிரி சில சில ஊப்பிகள், இந்த மாதிரி சில கழுசடைகள்லாம் இருக்குது. அதுகளுக்கு மீம்ஸ் அப்படின்றதுக்கும் ஒரு மீம்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்குமான ஒரு சான்ஸாக வந்துருச்சு அப்படின்றது இதுக்கான விளக்கம் தான் இப்போ நான் சொல்லிட்டேன். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கு கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகமும் சரி, விஜய் அவர்களும் சரி இதுக்கு செவி சாய்க்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. அதை நம்ம கடந்து போயிடுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ TVK மூலியமாக மக்கள் என்ன தேவை மக்களுக்கு, இப்போ எல்லா கட்சியுமே வந்து தேர்தல் அறிக்கை தயாரிச்சிட்டாங்க. ஏன்னா வாக்குறுதி கொடுக்கணும்ல, ஏமாத்தணும்ல மக்களை அப்படின்ற ஒரு இடத்துல ஆல்ரெடி வந்து 10 EPS அவர்கள் முந்திரி கோட்டை மாதிரியா சொல்லிட்டாப்ல. இன்னும் வந்து ஆளும் தரப்பான திமுக தரப்புல கொடுக்காம இருக்காங்க. இது போக இப்போ தமிழக வெற்றி கழகத்திலேருந்து என்னெல்லாம் அறிக்கை வரப்போகுதுன்றது தமிழ்நாடை எதிர்பார்த்துக்கிட்டு ஒன்றா இருக்கு. ஆல்ரெடி விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த 26 வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாடை எதிர்பார்த்திராத ஒரு தேர்தலாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை அப்படின்றது கண்டிப்பாக இந்தியாவுக்கே இது புதுசாக இருக்கும்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு செயல்முறையுமே செஞ்சுட்டு இருக்காரு. வெற்றி தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஆப் அப்படின்றத அறிமுகப்படுத்துறாங்க. அது என்னன்னு நீங்க கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களோட ஏரியா போட்டு, உங்களோட பேர் போட்டு, உங்களோட அந்த ஃபோன் நம்பர் டீட்டெயில்டு கொடுத்து உங்கள் ஏரியாவுக்கு என்ன தேவை. இப்போ நீங்கள் டெய்லி அன்றாட பிரச்சனையை பார்த்துருக்கலாம். ஒரு ஏரியாவுக்கு போகலாம். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரோடு மோசமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் ஆட்சியில் இருந்தவங்க அதை கண்டுட்டு இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா தான் திரும்ப ரோடு போட்டாலும் கூட அது பேந்து போகிற நிலைமையாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் ஊழல் நடக்குது அப்படின்னும் போது அப்போ அந்த ரோடு போடுறது பிரச்சனை கிடையாது. அந்த ரோடு ஆரம்பத்திலேருந்து உள்ள வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றத களை எடுத்து போடணும் அப்படின்றது தான் உண்மை. சும்மா பேருக்கு போட்டோம், பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு போனோம் அப்படின்றதுக்கு கிடையாது வேலை. அதே போல் இப்போ பாதாள சாக்கடை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு சாக்கடை அடப்பா வருது அப்படின்னா அதை உடனே அடப்பா அன்னைக்குங்க எடுத்து விட்டு போவாங்க மாநகராட்சி ஊழியர்கள். அந்த வேலை கிடையாது. அந்த சாக்கடை ஏன் அடைக்குது, எங்கேருந்து அடைக்குது, திரும்ப அது எப்போ அடைக்கும், அதுக்கான வேலை என்ன, ஆணி வேறு என்னன்னு சொல்லி பார்த்து அந்த வேலையை பண்ணி முடிக்கணும் அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு தேர்தல் அறிக்கையாக வரப்போகுது. அந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ நீங்கள் அந்த ஆப் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை நீங்கள் உங்கள் செயலியை ஃபோனில் ஏற்றி வச்சுட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தேவையாக இருக்கும். ஏதாவது அவங்களோட ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர், ஊராட்சி, இப்போ ஊராட்சி பக்கம்லாம் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுறது இலவசமாக வந்து இன்றைக்கி ரேஷன் கடைகளில் இவ்வளோலாம் பண்ணுறாங்க. அது போக உங்களுக்கு தேவை என்ன, இது வந்து நம்ம இலவசம் அப்படின்ற ஒன்றுக்குள்ள மக்களை வந்து அடிமைப்படுத்தி வைக்கிறதுன்றது தமிழக வெற்றி கழகத்தோட நோக்கம் கிடையாது. விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்படின்போது மக்களுக்கான ஒரு அறிக்கையாக, மக்களுக்கு தேவைக்கான அறிக்கையாக தான் வரப்போகுது. இது வந்து ஆப் அப்படின்றது ஒரு செயலி அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு சேலம் மீட்டிங், இதுதான் வந்து சேலம் மீட்டிங் அப்படின்றது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைய போகிற மீட்டிங். என்னன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சுற்றுப்பயணங்களும் இப்போ ஆல்ரெடி வந்து TVK சார்பாக அந்த ஒரு ரோட் ஷோக்கான ஒரு கோர்ட்டில் கூட கேஸ் போட்டிருப்பாங்க. இனி அந்த கேஸ் வந்து எப்போ வாய்தாக்கு வந்து எப்போ தீர்ப்பாக போகுதுன்றது தெரியாது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து வண்டியில் ஏறி உட்காந்துட்டாலே வந்து ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் வந்து தமிழக சார்பில் அரசு சார்பில் விதிச்சிட்டு இருக்காங்க பயத்தில் அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சேலத்தில் வந்து விஜய் அவர்களோட அந்த பொதுக்கூட்டம் அப்படின்றது ஒரு மினி மாநாடு மாதிரி தான் செயல்பட போகுது. ஏன்னா இன்னைக்கு சேலம் அப்படின்றது நம்ம எடப்பாடி அவர்களோட ஏரியா. ஆல்ரெடி ஆளும் தரப்புல இருந்து எதிர்ப்பு வந்தாலும் கூட இன்னைக்கு எதிர் தரப்புல இருந்தும் நம்மளுக்கு எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளா விஜய் அவர்கள் ஏடிஎம்கேவை பயங்கரமா வந்து சாடிட்டு இருப்பாரு. எடப்பாடி அவர்களையும் வந்து தனிப்பட்ட முறையில ஊழல் அப்படின்ற கட்சி, அது போக தீய சக்தி அப்படின்றது திமுகவா இருந்தாலும் ஊழல் சக்தி அப்படின்றது ஏடிஎம்கே ரெண்டுமே மாறி மாறி தானே இருக்கு. ஊழல்னாலும் தீய சக்தினாலும் எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்றது தெரியும். அதனால இந்த ஒரு சேலம் மீட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ விஜய் அவர்கள் சார்பா மாவட்ட செயலாளர் சேலத்தில் இருக்கிறவங்க போய் போலீஸில் வந்து ஒரு மனு கொடுத்து எங்களுக்கு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது என்ன சொல்ல வராங்க காவல்துறை தரப்புல, நீங்கள் இப்போ 35,000 பேர் வருவீங்கன்னு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கான ஆண் பெண் கழிப்பறைகளாக இருக்கட்டும், இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு அந்த நிற்கிற இடம் என்ன வந்து பஸ்ஸுக்கு முன்னாடி நின்று பேச போகிற ஒரு கூட்டம் அப்படின்றனால இதெல்லாம் வந்து ஒரு ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி வந்து மண்ணை சரி பண்ணி வைக்கிறது, அந்த பேரிகார்டு அமைக்கிறது, இதெல்லாம் நார்மலாக இருந்தால் கூட ஆம்புலன்ஸ் எங்கே நிற்கும்? இன்னும் வந்து அதாவது இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் இதெல்லாம் இருந்திருக்கா நம்மளுக்குலாம் தெரியுமா? இப்போ ஆம்புலன்ஸ்னால் நாங்கள் ஒரு ஓரமாக நிற்கும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஏதோ ஒரு திடீர்னு ஒரு மயக்கம் மயக்கம் யாராவது வருதுன்னா டக்குன்னு கூட்டிகிட்டு போவாங்க. இது நார்மலாக இருக்க போகிற விஷயம். ஆனால் தமிழக வெற்றி கழக ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் சரி, ஒரு நார்மலான மக்கள் சந்திப்பு, இது வந்து சும்மா சின்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால் கூட குறைஞ்சது 30,000 பேர் வருவாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இவ்வளோ தூரம் வந்து ஒரு கட்சியை அடிச்சு அமுக்கணும், வெளியில தெரிய விடக்கூடாது, இதெல்லாம் நடக்கவே கூடாதுன்ற அளவுக்கான கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது டிவிகேக்கு மட்டுமா தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு சேலத்துல இருந்து அந்த காவல்துறையில இருந்து சொல்ற பதில் வந்து இதுதான். நீங்க முழு தகவலை கொடுத்தா மட்டும்தான், அதுவும் என்னைக்குள்ள, இன்னைக்கு மத்தியானம் 1 மணிக்குள்ள நீங்க கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எந்த இடத்துல கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி விடுறாங்கன்னு நீங்க பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து வேளச்சேரி, இது வேலூர்ல அகரம்சேரி அப்படின்ற ஒரு இடத்துல தான் இப்போ மீட்டிங் உடனடியாக ரெடி பண்ணி இப்போ அந்த இடம்லாம் கூட சமப்படுத்தியிருப்பாங்க, மட்டப்படுத்தியிருப்பாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து KS அவர்களின் ஒரு ஆலோசனைப்படி முதல்ல நம்ம சேலத்துல மீட்டிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்காக தான் இன்னைக்கு KS அவர்களின் ஆலோசனைப்படி எடப்பாடி அவர்களோட ஏரியாவில் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம் அப்படின்றதுக்கே வந்து பெரிய விஷயம் தான். அப்படி இருக்கும்போது இவ்வளோ தூரம் தடங்கள் வருது அப்படின்னா இன்னைக்கு அந்த காவல்துறை எவ்வளோ தூரம் வந்து ஒரு ஏவல் துறையை செயல்படுது அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது வந்து எல்லாருக்கும் நடக்காதுங்க. இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் அப்படி நடக்குது. பரவாயில்ல, இவ்வளோ ஒரு கட்டுப்பாடுகள், இவ்வளோ ஒரு நம்மளுக்கான எதிர்ப்புகளை மீறி தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்துல நின்று பேச போறார். கண்டிப்பா மனுன்றது கொடுத்துருவாங்க. இன்னைக்கு சேலத்துல நிர்வாகிகள் செயலாளர்கள் சார்பாக கொடுத்துட்டு அந்த அனுமதி அப்படின்றத வாங்கிடுவாங்கன்றதை நம்ம கண்டிப்பா நம்புவோம். இதுதான் நம்ம டீட்டெயில்டாக சொல்ல வந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு நாம் தமிழராக இருக்கட்டும், இன்னைக்கு டிஎம்கே IT wing இந்த மாதிரிலாம் வச்சுட்டு தமிழக வெற்றி கழகத்தை பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, அவங்கவுங்களோட கட்சி வேலைன்றது 1000 இருக்கு, பூத் கமிட்டி வேலையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் வந்து இன்னைக்கு பெருசாக தெரியாது. நம்ம 3 வருடமே ஆனால் அந்த தமிழக வெற்றி கழகத்தை அடிச்சு அமைக்கிடுவோம், என்னதான் நம்ம 75 கட்சி ஆலமரமான இந்த கட்சி இன்னைக்கு வாழமரமாக போகுதுன்றது கூட அவங்களுக்கு தெரியல. இருந்தா கூட இது அத்தனையும்கான ஒரு எதிர்ப்பையும் தாண்டி தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பேசுறாரு, மக்கள் முன்னாடி வந்து நிக்க போறாருன்றதே பெரிய வெற்றியா தான் நம்ம பாக்குறோம். இப்போ இந்த புலிப்பட விவகாரம், இந்த ஒரு செயலி ஆப்பு, இந்த ஒரு மீட்டிங், இதை பற்றி நான் 3 விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்தவங்க மறக்காம எதனா டவுட்னா கமெண்ட்ல கேளுங்க. வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.